வணக்கம் நண்பர்களே. வெற்றி துளசி சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. ஒரு பரபரப்பான கட்டத்தில் நம்ம அஞ்சலி வந்து இந்த மகேஷ் கூட இனி வாழ முடியாது, வாழவும் கூடாது, அவனுக்கு நிழலே படாமல் தான் என் பிள்ளையே வளர்க்கணும். அப்படி இருக்கப்ப அவன் என்னை ரொம்பவே வந்து தொந்தரவு பண்ணுவான், அதனால அவன் வேண்டாம் அப்படின்னு வந்து நம்ம ஜெயிலுக்கு ஒரு விவாகரத்து நோட்டீஸை வந்து அனுப்பி விடுறாங்க. அதை பார்த்து சும்மா அதிர்ச்சியாகிறாங்க மகேஷ். என்னோட வாரிசு அவள் வயிற்றுல இருக்குது, அப்படி இருக்க நேரம் என்னை விவாகரத்து பண்ணுவாளா, நானும் அஞ்சலியும் சேர்ந்து அப்படி ஒரு வாழ்க்கையை வாழணும்னு எதிர்பார்த்தோம், அப்படி இருக்க நேரம் இவ வந்து வேண்டாம் அப்படின்னு வந்து எப்படி அனுப்புவா, எப்படியாவது எவ்வளோ ரூபா செலவானாலும் பரவாயில்ல, நான் இப்போ வெளியே வந்தே ஆகணும் அப்படின்னு வந்து லாயர்கிட்ட வந்து பேச்சுவார்த்தை வந்து நடத்துகிறாங்க. என்னை எப்படியாவது வெளியே எடுங்க, நான் அஞ்சலி கூட சேர்ந்து வாழணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல முந்தி அடிச்சுட்டு நிற்கிறாங்கன்னே சொல்லலாம். இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம அஞ்சலி நம்ம துளசிக்கிட்ட, அக்கா அத்தா உன்னை எவ்வளோ லவ் பண்ணுறாங்க, அப்படி இருக்க நேரம் நீனும் அத்தானும் ஏன் சேர்ந்து வாழக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல அட்வைஸ் பண்ணுறாங்க. இப்போவே அத்தாங்கிட்ட உன் காதலை சொல்லு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்ம வெற்றி எடுத்துக்கிட்டோன்னா நம்ம கதிர்கிட்ட வந்து அவங்க அண்ணன்கிட்ட போய் சொல்லி, இந்த பாரு எனக்கும் துளசி அவ்வளோ நல்லா பிடிக்கும், ஆனால் அவ கூட இன்னும் வந்து நான் சேர்ந்து வாழலை, என் காதலையே நான் அவட்ட சொல்லலை அப்படின்னு சொல்ல நேரம் உன் மனைவி இப்போ துளசி, அதனால் கண்டிப்பாக நீ காதலை சொல்லு, அவள் ஏற்றுக்கிடுவா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. நம்ம வெற்றி வந்து கால் பண்ணுறாங்க. அதே நேரம் நம்ம துளசியை வந்து வெற்றிக்கு கால் பண்ணுறாங்க. ஒரு கட்டத்தில் ஃபோனை எடுத்த உடனே இந்த இடத்துக்கு வாங்க, உங்களை பார்க்கணும் அப்படின்னு வந்து நம்ம துளசி வந்து சொல்லிடுறாங்கங்க. அந்த இடத்துக்கு போனால் சர்ப்ரைஸாக இருக்கணும் அப்படின்னு நம்ம துளசிக்கு அப்படின்னு வந்து அந்த சுச்சுவேஷனையும் மாற்றி அப்படி வந்து டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த இடத்துல ஒரு அழகான காதலை வந்து வெளிப்படுத்துகிறாங்க நம்ம வெற்றி. அந்த காதலை ஏற்றுக்கிட்டாங்க நம்ம துளசி. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா சும்மா அதிரடியான ஒரு பரபரப்பு கட்டன்னு சொல்லலாங்க. அஞ்சலி வந்து மகேஷை முறைப்படி வந்து விவாகரத்து பண்ணலாம் அப்படின்னு வந்து முடிவெடுக்கிறாங்க. இனி அவனு கூட வாழ முடியாது, அவன் வந்தாலும் நம்மளை பயங்கரமாக டார்ச்சர் பண்ணுவான், தொந்தரவு பண்ணுவான், அவன் ஒரு சைக்கோ, இனி அவனு கூட வாழக்கூடாது. அதுவும் இல்லாமல் என்னோட பிள்ளை வயிற்றுல இருக்க பிள்ளைக்கு இந்த மகேஷோட நிழலே படக்கூடாது, அப்பா யாருன்னே தெரியாமல் தான் நான் வளர்க்க போகிறேன், அதனால் அவனோட ஐடென்டிட்டி எனக்கு தேவையில்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல விவாகரத்து பண்ண முடிவெடுத்து கோர்ட்டுக்கு வக்கீல் நோட்டீஸ் வந்து ஒன்று அனுப்பி விடுறாங்க. அதுபடி நம்ம ஜெயிலில் இருக்க நம்ம மகேஷுக்கு அந்த வக்கீல் நோட்டீஸ் வந்து கிடைக்குதுங்க.
நம்ம அஞ்சலி வந்து விவாகரத்து பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு நியூஸு. அதை பார்த்து பயங்கர ஷாக் ஆகிறாங்க. என்னது, என்னோட அஞ்சலி வேண்டாம் அப்படின்னு வந்து விவாகரத்து பண்ண போகிறா என்ன, இது என்னால் தாங்கிக்க முடியாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஒரு லாயரை வர வச்சு ஜெயிலில் பேச்சுவார்த்தை போடுறாங்க. இந்த பாருங்க, எப்படியாவது நான் வெளியே வந்தாகணும், அஞ்சலி கூட சேர்ந்து வளரணும், என் பிள்ளைய வளர்க்கணும், நான் எப்படியாவது வந்து அஞ்சலியோட வாழணும், நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ யாது பண்ணுவீங்களோ, நான் எவ்வளோ வேணாலும் ரூபா தரேன், என்னை வெளியே எடுங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து லாயர்கிட்ட பேசுகிறாங்க. நம்ம அஞ்சலி வந்து இந்த சைடு பார்த்தோன்னா அந்த மகேஷு கூட மட்டும் சேர்ந்து வாழது இனி இந்த ஜென்மத்தில் நடக்கவே செய்யாது அப்படின்னு வந்து ஒரு இறுக்கமான முடிவை எடுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தா நம்ம துளசியும் நம்ம அஞ்சலியும் பேசுகிறாங்க. அப்போ தான் வந்து சொல்கிறாங்க, அத்தா அம்மா மேலே நிறைய அன்பு காதலை வச்சுருக்காங்க அக்கா அப்படின்னு வந்து சொல்ல நேரம், நீ எப்படியாவது வந்து அத்தாங்கூட வந்து சேர்ந்து வாழணும், உன் அவங்க காதலை வந்து நீ ஏற்றுக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போவே கால் பண்ணி நீ அத்தானுக்கிட்ட பேசு அப்படின்னு வந்து சொல்கிறாங்கங்க அஞ்சலி. அஞ்சலியோட பேச்சை கேட்டு நம்ம துளசி வந்து வெற்றியின் காதலை ஏற்க முடிவு எடுக்கிறாங்க. அதே கணம் நம்ம துளசி வந்து மேலே அவ்வளோ அன்பு வச்சிருக்கு. ஆனால் என்ன, நான் துளசி கூட சேர்ந்து வாழலன்னே அப்படின்னு வந்து கதிர் அவங்க வெற்றியோட அண்ணனுக்கிட்ட நம்ம வெற்றி வந்து சொல்லிட்டு இருக்க நேரம், நீ இது மனைவி தான் இப்போ வந்து துளசி, நீ அவகிட்ட காதலை சொல்லலை, இதில் என்ன பெரிய விஷயம் இருக்குது, நீ சொல்லுடா அப்படின்னு வந்து சொல்லி ஒரு இடத்துக்கு வரவை அங்கே வச்சு உன் காதலை வந்து துளசிகிட்ட சொல்லிடு, அவளுக்கு ஒரு சர்ப்ரைஸையும் கொடுத்துரு அப்படின்னு வந்து சொல்ல நேரம் சரி அப்படின்னு வந்து முடிவெடுத்து கால் பண்ணுறாங்க. இந்த சைடு நம்ம அஞ்சலி வந்து நம்ம துளசியை கால் பண்ண வைக்கிறாங்க. ரெண்டு பேரும் கால் பண்ணி ஒரு கட்டத்தில் வந்து நம்ம துளசி வந்து ஃபோன் போட்டுறாங்கங்க வெற்றிக்கு. வெற்றி ஃபோனை எடுத்த உடனே நான் உங்களை பார்க்கணும், இந்த இடத்துல வாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி, நம்ம தான் மேடத்துக்கு கால் பண்ணணும்னு நினச்சா மேடமே நம்மளுக்கு கால் பண்ணுறாங்க. என்ன விஷயமா இருக்கும், மேடத்துக்கு பேசியெல்லாம் கேட்டால் குஷியாக தான் இருக்குது, ஏதோ சந்தோஷமான விஷயமா இருக்கணும் வெற்றி அப்படின்னு வந்து அந்த இடத்துல வெற்றியே புலம்பிக்கிறாங்கன்னு சொல்லலாம். ஒரு கட்டத்தில் ரெண்டு பேருமே அந்த இடத்துல சந்திக்காங்க. நம்ம துளசிக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க அவ்வளோ வந்து டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம வச்சு ஆச்சரியமாக நம்ம துளசி வந்து வியந்து போய் நிற்கிறாங்க. அப்போனா ரோஸ் ஜாப்பு கொத்து அதான் கையில் தூக்கிட்டு அந்த பூங்கொத்தை தூக்கிட்டு வராங்க. வந்து அப்படியே கலக்கலை வந்து நம்ம துளசி கிட்ட கொடுத்து I love you அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. நம்ம துளசியை வந்து வெற்றியின் காதலை வந்து ஏற்கிறாங்க. ரெண்டு பேருமே சந்தோஷமாக வந்து இருக்கிறாங்க. சந்தோஷமாக வாழலாம் அப்படின்னு வந்து முடிவெடுக்கிறாங்க. ஆனால் இதுக்கெல்லாம் குறுக்கு மடக்கு பண்ணதுக்குதான் வந்து மீனாட்சி இருக்காங்களே, அவங்க வந்து பார்க்குறாங்க. என்னது, வெற்றி இவ்வளோ பெரிய சர்ப்ரைஸை துளசிக்கு கொடுத்துருக்கானா, அவங்க ரெண்டு பேரும் மனசார புரிஞ்சு வாழ ஆரம்பிச்சிடலான்னு நினைக்காங்க போலக்கு. இந்த வீட்டுக்கு வாரிசு வரக்கூடாதுன்னு தான் நான் கங்கணம் கட்டிட்டு இருக்கேன். நான் வந்து தீபா கேசவனையே பிரித்து வச்சவா இந்த வெற்றியும் துளசியையும் சேர விடவே மாட்டேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து செம்மையா ஒரு ஒரு கங்கணம் கட்டிக்கிட்டே நிற்கிறாங்க. நம்ம வெற்றியும் துளசியையும் பிரிக்கணும் அப்படின்னு வந்து மீனாட்சி.